எனக்கு மிகவும் அன்பான அன்பு சகோதர சகோதரிகளை, உங்களை பார்ப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத ஆண்டவர் இந்த நாள் முழுவதும் உங்களை ஆச்சரியமாய் நடத்துவாராக. கர்த்தர் அந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது லேவியர் அது லேவியராகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் அழகாய் சொல்லுகிறது, உங்கள் அப்பத்தை திருப்தியாக சாப்பிட்டு உங்கள் தேசத்தில் சுகமாய் குடியிருப்பீர்கள். உங்கள் அப்பத்தை திருப்தியாக சாப்பிட்டு உங்கள் தேசத்தில் குடியிருப்பீர்கள் கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரதர், ஏதோ சாப்பிடணும்னு ஆசைப்படுறேன் பிரதர், ஆனால் எனக்கு அது கிடைக்க மாட்டேங்குது பிரதர், எனக்கு இதெல்லாம் கிடைக்காதா நான் ஏங்கி நிற்கிறேன் பிரதர், என் பிள்ளைகளுக்கு இதை வாங்கி தர முடியாதா என்று நான் நிற்கிறேன். காரணம் என்ன? வறுமையினால் பல புலம்புகிற புலம்பல்கள். சிலருக்கு வேற ஒரு புலம்பல் உண்டு. எல்லாம் நிறைய சாப்பிட்டு ஒரு வேலையும் செய்யாமல் வீட்டில் உட்காந்தபடினால் டாக்டர் சொல்லியிருப்பான், இனி உன்னுடைய ஹெல்த்துக்கு இதெல்லாம் நீ என்ன பண்ணக்கூடாது, சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் நீ எடுக்கக்கூடாது என்று சொல்லி சில தடைகளை கொண்டு வந்து வைப்பார்கள். என் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுகிறார். என்ன தெரியுமா? இன்றைக்கு நீ திருப்தியாக சாப்பிடுவாய், திருப்தியாய் சாப்பிடுவாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். திருப்தியாக சாப்பிடுகிறது மாத்திரமல்ல, உங்கள் தேசத்தில் சுகமாய் குடியிருப்பீர்கள். இன்றைக்கு நீங்கள் நன்றாய் சாப்பிட்டு திருப்தியாய் சந்தோஷமாய் வாழ்ந்திருப்பீர்கள் என்று இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நாம் திருப்தியாய் சாப்பிட்டு இந்த தேசத்தில் சுகமாய் இருக்க வேண்டுமே ஆனால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. அதே வசனத்தை பார்க்கும்போது உபாகமம் எட்டு பத்து சொல்லுகிறது, நல்ல தேசத்துக்காக அவரை ஸ்தோத்தரிக்க கடவாய். நல்ல தேசத்திற்காக நாம் அவரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். நன்மை பெற்றிருக்கிற நாம் நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்திற்காக நாம் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும். அப்பொழுதுதான் திருப்தியாய் சாப்பாடு, சுகமான ஒரு வாழ்க்கை. எவ்வளவு நேரம் கர்த்தருக்கு நன்றிகளை ஏறெடுக்க முடியுமோ நன்றி சொல்ல வேண்டும். இன்னைக்கு நான் இந்த ஆகாரத்தை சாப்பிடணும் தான் கர்த்தர் கொடுப்பாரே, ஆனால் அதை நாம் சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டு திருப்தியாக சாப்பிட வேண்டும். அந்த சந்தோஷத்தையும் அந்த திருப்தியையும் கர்த்தர் பார்க்கும்போது சொல்வார், என் பிள்ளை பாரியா, இந்த சூழ்நிலையில எவ்வளோ மனரம்யமாக என்னை ஆராதிக்கிறான், மனரம்யமாக என்னை ஸ்தோத்தரிக்கிறான், இவனை நிச்சயமாக நான் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் மனப்பூர்வமாய் ஆசீர்வதிப்பார். கட்டாயத்தினால் அல்ல, மனப்பூர்வமாய் ஆசீர்வதிக்கிற தெய்வமாய் இருக்கிறார். இன்றைக்கும் கர்த்தர் அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு கொடுத்து மேன்மைப்படுத்துவாராக. நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், கனப்படுத்தி மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்தும். உடைய பிள்ளைகள் விரும்புகிற காரியத்தை கொடுத்து ஆசீர்வதியும். தடைகள் நீங்கட்டும், ஆச்சரியமாய் நடத்தும், மேன்மைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.